கண்ணெதிரே தோன்றினாள்.
டிவோர்ஸ் நோட்டீஸ் அவளா கொடுத்திருக்க மாட்டா, நாங்க தான் அவளை கட்டாயப்படுத்தி கொடுக்க வச்சிருப்போம்னு சொன்னியே, நாங்களா கட்டாயப்படுத்திருக்கோம்? அவ தான் கட்டாயப்படுத்தி அத்தை கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கா.
உனக்கு எந்த பாதிப்பும் வராம ஆபரேஷன் நல்லபடியா நடந்து குணமாகணும்னு நானும் அனிதாவும் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இந்த விவாகரத்து நோட்டீஸ கொடுத்துட்டு போயிட்டா. அவ என்கிட்ட இந்த மாதிரி பேசுனத அனிதா தான் புத்திசாலித்தனமா வீடியோ எடுத்து வச்சிருக்கா. அனிதா அப்படி வீடியோ எடுத்து வச்சது அந்த அம்மனோட ஏற்பாடுன்னு தான் சொல்லணும். இல்லனா நீ எங்களை தானே கெட்டவங்கன்னு நினைச்சிருந்திருப்ப.
அவ உன்னை கொஞ்சம் கூட மதிக்கலன்றத அந்த வீடியோ பார்த்தாச்சும் தெரிஞ்சுக்கோ சிவா. அதுதான் அவளோட கேரக்டர். தகுதி இல்லாதவள வாழ்க்கை துணைன்னு தேர்ந்தெடுத்தா இப்படிதான் நிம்மதியை கெடுப்பாங்க.
ம்,
இப்பயாவது அவ யாரு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்க.
உனக்கு ஒண்ணுமே ஆயிடக்கூடாதுன்னு அம்மன் கிட்ட கண்ணீர் விட்டு வேண்டிக்கிட்டு நானும் அனிதாவும் பிரகாரத்தை விட்டு வெளியில வரோம். எங்களை முட்டை வந்த காட்டு மாடு மாதிரி கண்ணை உருட்டி உருட்டி முழிச்சுக்கிட்டு விவாகரத்து பேப்பரை ஒரு கையில புடிச்சுக்கிட்டு அதை இன்னொரு கையில உடுக்க மாதிரி டங்கு டங்குன்னு அடிச்சிட்டு நிக்கிறா.
அவ உக்கிரமா பார்த்ததை பார்த்து நல்லா ரொம்ப பயந்தே போயிட்டேன் சிவா.
அனிதா சொன்னதை கேட்டியா? நாங்களே பயத்துக்கு பயம் காட்டுவோம், அனிதாவே பயந்து போயிட்டானா அப்படி இருந்துச்சு அவளோட பார்வை. இந்த விவாகரத்து நோட்டீஸ அவ என் மூஞ்சில தூக்கி போட்டுட்டு போகும்போது அனிதாவை பார்த்து என்னடி நான் பேசுறதெல்லாம் வீடியோ எடுக்கிறியான்னு கேட்டு அனிதாவோட பின்னந்தலையிலே ஒரு தட்டு தட்டிட்டு போறா.
அத்த விடுங்க அத்த, கோவத்துல அப்படி பண்ணிட்டு போயிட்டான். இதெல்லாம் நீங்க எதுக்கு சிவாட்ட சொல்றீங்க? அவ மனசு இன்னும் ரொம்ப கஷ்டப்படும்.
இல்ல அனிதா, அவ எவ்வளவு கொடூரமானவன்னு இப்பவாவது சிவா தெரிஞ்சுக்கணும்ல.
என்ன நடந்ததுன்னு அனிதாவும் அண்ணியும் தான் டீட்டெயிலா சொல்லிட்டாங்கல்ல. நீ இதுக்கு மேலேயும் அனாவசியமா கோவப்படாத சிவா. முதல்ல நீ போய் ரெஸ்ட் எடு.
ம்,
சிவா வாப்பா வா.
போடி. ஏய் நில்லு.
நீ போறதுக்கு முன்னால கடைசியா ஒரு காரியம் பண்ணிட்டு போ.
என்னன்னு சொல்லுங்கம்மா.
இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே ஒரு வீடியோ ஸ்டேட்மெண்டா நீ கொடுக்கணும்.
சரிங்கம்மா.
ம், இந்தா புடி. ரெடியா? இப்படி அழு முஞ்சியாலாம் இருக்காத, கண்ணை நல்லா தொட. அனிதா, நீ வீடியோ எடு.
அத்தை. சரிங்க அத்தை.
சார், உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்ட லைஃப் பார்ட்னர் கிடைச்சிருக்காங்க. You are so lucky sir.
Siva sir.
Sakthi,
சக்தி,
உட்காருங்க சார், உட்காருங்க. என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டியோன்னு நினைச்சேன் சக்தி.
என்னால எப்படி சார் உங்களை விட்டு பிரிஞ்சு போக முடியும்? என்னை காப்பாத்த வந்ததுனாலதான் நீங்க அடிபட்டு உயிருக்கு ஆபத்தான நிலைமைக்கு போனீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா என்னால உங்களை பக்கத்துல இருந்து பாத்துக்க முடியல. ஆனா நீங்க நல்ல விதமா குணமாயிரணும்னு நான் எப்பவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருந்தேன் சார். அதனாலதான் யார் என்ன சொன்னாலும் நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன்.
எனக்கும் தெரியும் சக்தி, எனக்காக முழு மனசோட கடவுள்கிட்ட வேண்டிக்கிற ஒரு ஜீவன் இருக்குன்னா அது நீ மட்டும்தான்.
நீங்க என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ அதே நம்பிக்கையை தான் சார் நான் உங்க மேல வச்சிருக்கேன்.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தோம், எந்த காரணமும் இல்லாம ஏன் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்த?
நீங்க நம்புறீங்களா?
ஆனா பேப்பர்ல சைன் இருந்தது, நிச்சயமா அது உன் கையெழுத்து தான், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
கையெழுத்து என்னோடதுதான் சார். ஆனா அந்த கையெழுத்தை மனப்பூர்வமா போட்டிருப்பேன்னு நீங்க நம்புறீங்களா? அப்படி நான் விரும்பி கையெழுத்து போட்டிருந்தா உங்களை பார்க்க வந்திருப்பேனா? நம்மளை பிடிக்காதவங்க நம்மளை பிடிச்சவங்க கிட்ட நம்மளை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்கிறதுக்காக நமக்கு பிடிச்சவங்களை விட்டு நம்ம விலகி போயிட முடியுமா சார்? அப்படிதான் என்னாலையும் உங்களை விட்டு விலகி போக முடியாது, பிரிஞ்சும் போக முடியாது. அப்படி போனா என் உயிரும் போயிரும் சார்.
எல்லாரும் சந்தோஷம் வேணும்னு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. ஆனா அந்த கடவுள் மொத்த சந்தோஷத்தையும் உன் உருவத்துல படைச்சு என்கிட்ட கொடுத்துட்டாரு. இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு சந்தோஷமான மனுஷன் நான் மட்டும்தான்.
அடிபட்டு ஹாஸ்பிட்டல்லே இருந்து ரொம்ப மெலிஞ்சிட்டீங்க சார். இனிமே என் வேலையே மூணு வேலையும் உங்களுக்கு வகை வகையா சமைச்சு போடுறதுதான். நீங்க நல்லா சாப்பிட்டாதான் பழைய மாதிரி உடம்பு தேறி வரும். இந்தாங்க, நீங்க இந்த காஃபியை குடிங்க, நான் போய் உங்களுக்கு ஸ்பெஷலா சமைக்கிறேன். என்ன சார் அப்படி பாக்குறீங்க? முதல்ல இந்த காஃபியை குடிங்க, நான் போய் சமைக்கணும்.
எனக்கு காஃபிலாம் வேண்டாம், உன்னை மட்டும் பார்த்துட்டு இருந்தாலே போதும்.
ஆ, இது சரிப்பட்டு வராது. நான் இந்த காஃபி எங்க வைக்கிறேன், நீங்க குடிங்க. நிறைய வேலை இருக்கு, நான் சமைக்கணும். நீங்க காஃபியை குடிச்சிருங்க.
சக்தி, சக்தி, சக்தி.
சக்தி இல்லைங்க சார்.
இவ்வளோ நேரம் நீ ஏன் இங்கே நின்றுட்டு இருந்த?
ஆமாங்க சார். காஃபி எடுத்துக்கோங்க சார்.
எனக்கு வேண்டாம்,
காஃபி வேணான்னா டீ போட்டு எடுத்துட்டு வரேன் சார்.
எனக்கு எதுவும் வேண்டாம், கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, போங்க.
ம்.
சிவா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்க?
மனசுக்கு நிம்மதி இல்லைன்னா மனுஷன் டென்ஷனாக தானே இருப்பான்.
எதுக்கு மனசுக்கு நிம்மதி இல்லைன்ற? உன்னை அன்பா பாத்துக்கதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன? இந்த மாதிரி நினைச்சு இப்படியெல்லாம் நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகக்கூடாது சிவா. அது உன் ஹெல்த்துக்கே நல்லதில்ல. முதல்ல நீ சாப்பிட்டு மாத்திரை போட்டு நல்லா ரெஸ்ட் எடு.
எனக்கு வேண்டாம் அனிதா,
நீ சாப்பிட்டு மாத்திரை போடணும் சிவா.
அதெல்லாம் எதுவும் போட தேவையில்ல.
என்னது, எதுவும் போட தேவையில்லையா? என்ன சிவா விளையாடுறியா? உன்னை ஹாஸ்பிட்டல்லையே ரெண்டு நாள் அப்சர்வேஷன்ல வைக்கணும்னு டாக்டர் சொன்னாரு. நாங்க தான் அவரை கன்வின்ஸ் பண்ணி உன்னை வீட்லயே வச்சு நல்ல விதமா பாத்துக்கிறோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம். உனக்கு ஃபுல்லா கியூர் ஆகுற வரைக்கும் டேப்லெட் சரியான நேரத்துக்கு நீ கண்டிப்பா எடுத்தாகணும் சிவா. இல்லனா அது வேற மாதிரி ரியாக்ட் ஆயிடும். உன் ஹெல்த்தை நல்லா பாத்துக்கணும் சிவா, அதுதான் இப்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் முதல்ல நீ சாப்பிட்டு மாத்திரை போடு.
அனிதா, என்னை தொந்தரவு பண்ணாத. உண்மையாகவே எனக்கு பசிக்கல. நீ முதல்ல போ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் சாப்பிட்டுக்கிறதெல்லாம் சும்மா கதை. ப்ளீஸ் அடம் பிடிக்காம சாப்பிடு சிவா.
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா அனிதா? எனக்கு இப்போ சாப்பிட தோணல. எந்த தொந்தரவும் இல்லாமல் தனியாக இருக்கணும்னு தான் தோணுது.
சிவா, நீ அந்த சக்தியை நினைச்சுதான் டிப்ரெஷன்ல இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க. அவதான் உன்னை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போயிட்டாளே. நீ ஏன் அவளையே நினைச்சு டிப்ரெஷன் ஆகி உன் உடம்ப நீயே கெடுத்துக்கிற?